ஒரு பாட்டு எழுது முதல்ல. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் ஆத்ம பூரணம். ச அழகான தலைப்பு.
இது திருமந்திரம்.
திருமந்திரம் எடுப்போம். ஆ ஒரு மந்திரம் படிப்போம், சரியா? ம் இதை தொடங்கி விட்டுருவோம். நேற்று முடிச்சிட்டுறோம். ஒரு மந்திரத்தை தொடங்கி விது இதை அப்லோடு பண்ணாமல் நாளைக்கு சேர்த்து பண்ணுவோம். ஞாயிறு சனிக்கிழமை இதில் ஒரு மந்திரம் அதில் ஒரு மந்திரம் பார்த்துட்டு கிளம்புவோம். என்ன எழுது? என்னது? அன்னை பத்து ஆத்மபூரணம் கலிவிருத்தம் வேதமொழியர் என்று தொடங்குகிற மந்திரம். முன்னுரை தாயை நோக்கி மகள் கூறுவதாக எழுதப்பட்ட செய்யுள்.
மேலே போட்டோம்னா அது கீழே வந்து தானே.
ஆமாம், உரை எழுதுங்க. தாயே, இப்போ நம்ம தேவாரத்தில் படித்தது அப்படியே வருது. இறைவன் ஞானத்தை உபதேசிக்கும் சொற்களை உடையவர், திருநீறு அணிந்தவர், சிவந்த மேனியை உடையவர், நாதமாகிய பறையை உடையவர் என்று என் மகள் சொல்லுவாள். ஓம் என்ற மந்திரத்தை நாதமாகிய நாதமாக முழங்கிய இந்த நாயகர் திருமாலுக்கும் அயனுக்கும் தலைவர் தாயே என்று சொல்லுவாள். குறிப்புரை: சிவனை தனது தலைவராகிய கருதிய ஒரு பெண் தாயை நோக்கி அவர் தன்மைகளை கூறுவது இந்த செய்யுள். ஓம் என்ற நாதம் உலகம் இயங்க எப்போதும் ஒலிப்பது. விளக்கம்: ஒன்று, இறைவன் ஞானம் உபதேசிக்கும் சொல்லுடையவர்.
இங்கு இறைவனை நாம் தட்சிணாமூர்த்தியாக பார்க்கலாம். அந்த ஆளின் கீழிருந்து அறமுறைத்தான் காணேடிலாம் வருதில்ல, மூணு மந்திரம் இருக்குது முன்னால் இறைவன் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறது.
நன்றாக நால்வர்க்கும்.
நன்றாக நால்வருக்குங்கிற மந்திரம், அதையெல்லாம் இதில் போட்டு இறைவனை வந்து நாம் இந்த இடத்துல குருவாக பார்க்கணும். இந்த பதிகம் முழுவதும் அவரே சொல்லிட்டார், திருநீர் பூசியிருக்கிறாருன்ட்டார். திருநீர் பூசியிருக்கிறாரு, ஞானம் உபதேசிப்பார், ஞானம் உபதேசிப்பார், திருநீர் பூசியிருக்கிறார். சிவந்த மேனி ஞானம். நாத தத்துவம் என்பது உலகத்தை இயக்குவது. அதை இறைவனுடைய பேராற்றலாக நம்ம எடுத்துக்கிடணும். நாதத்தையும் வேதத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. வேதத்தை சொன்னது குருவுக்கு, நாதத்தை சொன்னது உலகத்தை இயக்கிறதுக்கு. இப்படி கூட சொல்லலாம். வேதத்தை சொன்னது சித்து பொருட்களை இயக்க, நாதத்தை சொன்னது சித்து பொருட்களையும் சடப்பொருட்களையும் இயக்க, பிரபஞ்சத்தை இயக்க, அப்படியே எடுத்துக்கலாம். ரெண்டையும் போட்டு குழப்பிடக்கூடாது. இது ஆத்ம பூரணம் என்ற தலைப்புடையதாக இருக்கிறது. ஆத்ம பூரணம் என்பது ஆன்மா முழுமையடைதல். ஆன்மா முழுமையடைதல். அருள் சுத்திக்கும் ஆத்ம பூரணத்துக்குமான வேறுபாடு என்னன்னா, அருள் சுத்தி என்பது பெரிதும் சிவபோகத்துக்கு முந்தைய நிலை. ஆத்ம பூரணம் என்பது ஆன்ம சுத்தியையும் குறித்து ஆன்ம லாபத்தையும் குறிக்கும். ஆத்ம பூரணம் என்பது ஆன்ம சுத்தியையும் குறிக்கும், ஆன்ம லாபத்தையும் குறிக்கும். இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. இதில் கொஞ்சம் எதை லோடு பண்ணலான்னா ஆன்ம லாபத்தை அதிகமாக லோடு பண்ணலாம். ஏன்னா குரு வந்து என்ன உபதேசம் பண்ணுறாரு?
ஞானம்.
ஞான உபதேசங்களை செய்கிறதுனால அதோட சேர்த்து பார்க்கலாம். இந்த திருவாசகத்தை நம்ம அடுத்த வகுப்பில் சேர்த்து பதிவிட்டுக்கிடலாம். இந்த பதிகத்தை நேற்று தொடங்கியிருக்கணும், தொடங்கலை, இங்கே வச்சு தொடங்கியாச்சு. சரியா? ஒரு திருமந்திரம் பார்த்தா கிளம்பிகிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் கிடைச்சாலும் அதே பாடம் நடக்கும். அதில் வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. ஸ்கூல் வாத்தியராக இருந்ததுனால எங்களுக்கு அந்த கலை வந்து கைவந்த கலை.
டைம் டேபிள் டைம் டேபிள் வந்து அட்டன்.
ஆமாம் ஆமாம். ஒரு திருவா.